அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நீங்கள் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா சுகர்மம் நாமயோகம் கௌளவகரணம் வளர்பிறை நவமி தேதியில வந்து பிறந்திருக்கனால, அதே போல் உங்களுடைய சந்திரன் வந்து பூசம் நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து பிறந்திருக்கனால உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து நோயை தரக்கூடிய ஒரு கிரகமாக வந்து வந்திருக்காரு. சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதகத்தில் வந்து சதயத்தில் வந்திருக்காரு.
ம்.
ஜாதகத்தில் சதயம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் வந்து நின்றுட்டு இருக்காரு.
ஆ சதயம்.
சா போட்ட போதும், சா போட்ட போதும்.
ஆ.
அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் வந்து பிறந்திருக்கீங்க.
ம்.
கன்னி லக்னத்தில் வந்து பிறந்திருக்கீங்க.
ம்.
ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா சுக்கிர தசையை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது பாதிக்கப்படும். அது என்னென்ன பாதிப்புகள் வரும்னா, சுக்கிரன் வந்து நோயை தரக்கூடிய நிலையில் வந்தால் சுகர்ல ஏற்ற இறக்கங்கள் வந்து உருவாகலாம். குறிப்பாக அவர் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில வந்து நின்றுட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அதனால வந்து கால் பகுதியில் வலிவேதனைகள் என்பது உருவாகும். சரிங்களா? இது ரெண்டு பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர தசையில வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ சுக்கிர தசை வந்து 21/3/2026 வந்து ஆரம்பமாகி 21/3/2046 வந்து முடியுதுங்க. ஒரு 20 வருடங்களுங்க. இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க பிறந்தது வந்து சுகர்மம் நாமயோகம். சுகர்மம் நாமயோகத்துல வந்து பிறந்திருக்கனால, வளர்பிறை திதியில வந்து பிறந்திருக்கனால உங்களுக்கு வந்து செவ்வாய் என்ற கிரகமும் சனி என்ற கிரகமும் ரொம்ப யோக பலனை தரக்கூடிய நிலையில வந்து வந்திருக்காங்க.
நவமி சார், வளர்பிறை நவமியில பிறந்திருக்கு.
வளர்பிறை போட்ட ஓகே, வளர்பிறைன்னு இருக்குங்க.
ஆ ஓகே. ஆ சரி. ம்.
செவ்வாய் மற்றும் வந்து சனி பகவான் இந்த இருவரும் வந்து உங்களுக்கு அதிக யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்திருக்காங்க. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க முன் ஜென்மத்தில் வாழ்ந்த பொழுது செய்த புண்ணியத்தை வந்து தருவதற்கு அவங்க வந்து ரெடியா இருக்காங்க. அதான் அந்த யோகி அப்படின்னு நம்ம வந்து எடுப்போம். உபயோகி உங்களுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னாக்க, உபயோகி என்பது உங்களுக்கு வந்து சனி பகவான். அப்போ நீங்க வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஹெல்த்ல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சனி பகவான் வந்து என்ன பண்ணலாம், மருந்து என்ன மருந்து தெரியுமா?
சனி பகவான் வந்து நம்ம ஆயுர்வேதிக் யுனானி மருத்துவம் வந்து அவங்களுக்கு நல்லா சூட் ஆகும்.
சூப்பர். ஆமா, அதாவது சனி பகவான் உங்களுக்கு ஜாதகத்துல யோக பண்ணி தரக்கூடிய நிலையில இருக்கனால யுனானி அல்லது ஆயுர்வேதிக் அந்த மருந்து மாத்திரைகளை வந்து பயன்படுத்தும் போது அற்புதமான தீர்வு என்பது கிடைக்கும்.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம்.
சரிங்களா? அதே போல செவ்வாய் வந்து யோகியா வந்திருக்காரு. இவருக்கு என்னென்ன கோயில் போலாம்?
ஆ இவர் வந்து முருகர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கலாம். ஆமாம் ஆமாங்க சார்.
அந்த மாதிரி வழிபாடுகள் எடுக்கலாம்.
ஆமாங்க சார்.
இந்த சுக்கிரன் வந்து சதயத்துல நின்று அந்த தசையை நடத்தி 20 வருடங்கள் பாதிப்பு தர்றாரு இல்லையா?
ம்.
அதுக்கு ஏதோ ஒரு கோயில் கொடுத்துருப்போம்.
ஆ கொடுக்குறேன் சார்.
அந்த பரிகாரம் வந்து எங்க போய் பண்ணணும்?
ஆ ஆ சார்.
ஆக்சுவலாக வந்து நீங்க வந்து என்னன்னா, இந்த சுக்கிர தசையில ஒரு முறை மட்டும் அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துடாதீங்க. கோயில் எழுதி போட்டுருங்க.
ஆமாம் சார்.
என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை, வருடங்களுக்கு ஒரு முறை அந்த கோவிலில் போயிட்டு ஒரு பரிகாரம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய உடம்பில் வரக்கூடிய பாதிப்புகள் அத்தனையும் வந்து குணமாகும். சரிங்களா? அது மட்டும் மறந்துடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்ன கோவில் வந்திருக்கு
சார்? மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர், கடலூர் மாவட்டம் பக்கம். ஆமா,
மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரருங்க. இது எங்க இருக்குன்னு சொல்லிருங்க.
இது கடலூர் மாவட்டம் பக்கம் வரும் சார். கடலூர் மாவட்டத்துல வருது மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர்.
ஆமாப்பா.
மிகவும் சக்தி வாய்ந்த கோவில், பழமையான கோவில். இதை வந்து நீங்க ஒரு வாட்டி போயிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரது வர, என்ன பிரச்சனை நீங்க எதிர்பார்க்குறீங்க அது வந்து ஆமா
நோய் குணமாகும் வரை நீங்க வந்து அந்த கோயிலுக்கு வந்து அடிக்கடி வந்து போயிட்டு வரணும். இது வந்து கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி போற வழியில வந்து இருக்கு.
போயிட்டே வரணும்.
சரிங்களா? அதே போல மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர்னா என்னன்னாக்க, அதாவது அமிர்தம் ஒரு துளி சிந்திய இடம் தான் அந்த வந்து மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர். நல்லாவே தெரியும் எல்லாருக்குமே அமிர்தம்னா என்ன அப்படின்னு. அமிர்தம் என்பது அனைத்து சகல விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு பானம் அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதே போல அந்த ஸ்தலத்துல உன்னுடைய விசேஷம் என்ன அப்படின்னா பார்க்கும்போது, தலவிருஷம் வந்து கடம்ப மரம். ஒரு காலத்தில் வந்து இந்த ஊரே வந்து பார்த்தீங்கன்னா கடம்ப வன மரமாக அப்படியே வந்து இருந்த ஒரு ஏரியா தான் அந்த ஏரியா. அதனாலதான் வந்து நம்ம வந்து மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர்னு சொல்றோம். அற்புதமான ஸ்தலம் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. நீங்க நிச்சயம் வந்து போயிட்டு வாங்க. என்னன்னைக்கு போனா நல்லதுப்பா?
அது பாலவ கர்ணனைக்கு போறது மிக மிக நல்லது. அப்புறமா திருதி வேதிபாதம் மகேந்திரம் நாம யோகத்துல போகலாம். சதயம் நட்சத்திரத்துல போகலாம்.
கிழமையில?
கிழமையில வந்து ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க போகலாம். சரி.
ஓகே. இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் நிகழ்ச்சி. அது இல்லாமல் உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எங்க இருக்கு, அது பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா, அதுக்கு உண்டான பரிகார கோவில்கள் என்ன அப்படிங்கிறது நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, நீங்க ஜோதிட பயிலக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருந்தால், நம்ம வந்து ஜோதிடர் கற்றுக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால், ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து பயிற்சிகள் வந்து எடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு கத்துக்குட்டியா இருக்கீங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய வரப்பிரசாதம் இன்னைக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து இதுவரை வந்து நம்ம வந்து பண்ணது கிடையாது. கடந்த 25 வருட அனுபவங்கள்ல முதல் முறையாக இன்னைக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஓப்பனாக வந்து கிளாஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து ஒரு கால் எடுத்துடலாங்களா?
ஓகே.
ஹலோ,
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், கர்ணன் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், 27/6
27/6
1994 சார்.
ஜி, இதை கட் பண்ணிட்டு அவங்க அப்படியே லைவ்லேயே பார்க்க சொல்லுங்க, போர்டில் போட்டு.
27/6/94 இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ரைட். இல்லை ஜி, லைவ்ல இருக்கட்டும், கன்ஃபர்மேஷன்.
ஓகே.
27/6/94. டைம் சொல்லுங்க.
11:10 PM sir.
11:10 PM.
ஆமாம் சார்.
ஊர் சொல்லுங்கய்யா.
மணப்பாறை சார்.
ஓகே.
உங்களுடைய கேள்வி என்ன?
சார், நான் வந்து அரசு ஆசிரியர் அல்லது பேராசிரியர் ஆவேனான்றதான் சார் கேள்வி. அதாவது இங்கிலீஷ் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன்.
சரிங்க,
ஸோ அதுக்கான கவர்மெண்ட் சைடு வந்துட்டு டீச்சர் இல்லை ப்ரொஃபஸர் வேலை கிடைக்குமா? அது எப்போ கிடைக்குன்றதான் சார் கேள்வி.
ஓகேங்க, வெயிட் பண்ணுங்க, பார்த்தலாம்.
ஆ okay sir.
கேளுங்க,
சார் நேற்று கால் பண்ணியிருந்தீங்களா நீங்க?
ஆ ஆமாம் மேம், கால் பண்ணியிருந்தேன்.
நீங்க என்ன சொன்னாங்க?
சரி, என்ன பதில் சொன்னேனா?
இல்லை, அதாவது அவங்க சொல்ற ஆன்சரும் சரி, நம்ம சொல்ற ஆன்சரும் சரி, ஒன்று தான், ஒரே மாதிரி தான் வரும்.
கிடைக்கும். Okay sir.
நேற்றைக்கு தான் நீங்கள் வந்து கால் பண்ணீங்க இல்லையா?
ஆ ஆமாம் சார், ஆமாம்.
நேற்றைக்கு வந்து இவர் வந்து கிடைக்கும்னு தானே சொன்னீங்க.
ஆமா.
ஆமாம், அதே ஆன்சர் தாங்க என்னைக்கும்.
ஆ ஆமாம்.
சரிங்களா? டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
Okay sir.
நேற்றைக்கே மேம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க.
Ah okay sir.
குறிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரெகுலராக வந்து பிரதோஷ வழிபாட்டை வந்து கலந்துக்கோங்க.
Ah okay sir, okay sir.
ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான சிவாலயத்துக்கு போயிட்டு ரெகுலராக பிரதோஷ வழிபாட்டில் வந்து கலந்துக்கோங்க. காளை மாட்டுக்கு அதாவது நீங்கள் வேலை சம்பந்தமாக நீங்கள் வந்து ஏதோ ஒரு முயற்சிகள் எடுக்கிறீங்க, யாரையாவது பார்க்க போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காளை மாட்டுக்கு வந்து உணவு கொடுத்து அதை வந்து தொட்டு கும்பிட்டு போங்க.
Okay sir, okay sir. Okay sir.
கண்டிப்பாக நல்லது நடக்கும். அரசு வேலை வாய்ப்பு உண்டு உங்களுக்கு.
Okay sir, okay sir.
நல்லதுங்க, ரைட்டுங்க, okay.
Thank you sir, thank you.
Ji கால் எடுக்கலாமா இல்லை சாட்டா?
ஒரே ஒரு சூப்பர் சாட் வந்திருக்கு.
ஆ சூப்பர் சாட். ஆ ஓகே
இது ஒரு ஃபாரின் ஒருத்தர் போட்டிருக்காரு மேடம்.
ஓகே.
இது
நீங்கள் இடையில ஏதோ பேசிகிட்டே இருக்கணும்.
ஆ சார், ஓகே.
13/10/80,
ஆ சார்,
ஆ
13/10/80, 5:55 AM, Chennai.
Okay.
13/10/89
இல்லை ஜி, 13/10/80, 5:55 AM,
80.
5:55 AM. Okay, AM.
AM Chennai காலை.
ஆ
பிறந்த ஊர்?
பிறந்த ஊர் சென்னை தான் ஜி.
சென்னை. ஓகே.
ஐயா, ஒரு கேள்வி என்னன்னா
ஸோ வெயிட். ம்
ஆ
ஐயா, பேட் சுக்கிர தசை,
ஆ
ஆ
அதுக்கு ஏதாவது கோவில் ஏதாவது சொல்லுங்க.
ஓகே.
ஆ
வண்டி வாகனம், வீடு வாகனம் பயம் இருக்குங்க. ஏதாவது கண்டம் ஏதாச்சும் இருக்கா எனக்கு? அதுக்கு ஏதாவது கோவில் பரிகாரம் சொல்லுங்க.
ம்
என்ன திதி என்ன நம்ம என்ன
அது கொஞ்சம்
ஆ நான்
கரணம் நீங்களே
சொல்லுங்க.
சொல்லுறேன்.
சொல்லுங்க.
சரி சரி, ரைட் ரைட்.
பார்த்தா தெரியுது.
ஆ தெரியுது தெரியுது சார்.
ஆ
ஓகே. ஸோ அவரோட பேர் என்ன சொன்னீங்க? சாரோட பேர் பிரதீப்.
பிரதீப்.
பிரதீப் சார், உங்களுக்கு உண்டான பதில் வெயிட் பண்ணுங்க. நீங்க வந்து பிறந்த நாமயோகம் வந்து ஆயுஷ்மான் நாமயோகம், சரிங்களா? பத்திரை கரணம், திதி வந்து உங்களுக்கு வளர்பிறை சதுர்த்தியில பிறந்திருக்கீங்க. அனுஷம் நட்சத்திரம் உங்க நட்சத்திரம், சரிங்களா? ஸோ இதற்கு நீங்க என்ன கேட்டீங்க?
அதே போல் நடப்பு தசையை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை தான்.
சுக்கிரதசை.
உங்களுக்கு
ஆமா, சுக்கிரதசை.
அதுதான் கேள்விதான் அவர் போட்டிருக்காரு.
2015லேருந்து 2035 வரை சுக்கிர தசை தான் நடந்துட்டு இருக்கு.
அது அந்த சுக்கிரதசை பலன் அவர் கேட்கிறாரு. ஆமா ஆமா.
இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து சிம்ம வீட்டில் இருக்காருப்பா.
ம் ஆ
சிம்ம வீட்டில்
நேர்களே பார்த்துக்கோங்க, எவ்வளவு டீட்டெயிலா வந்து போர்டில் போட்டு அனலைஸ் பண்றாங்க ஒரு ஒரு ஜாதகத்தையும்.
ஆமாம்மா,
சிம்ம வீட்டுல சுக்கிரன் இருக்காரு, அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்காரு, பூரத்துல இருக்காரு.
பயன்படுத்திக்கோங்க இந்த வாய்ப்பை.
பூரத்துல இருக்காரு.
சுயசாரம் வாங்கியிருக்காருன்னு சொல்லுவாங்க ஜோதிடத்துல.
ஆமா, சுயசாரம். ம்
இப்ப நீங்க பிறந்தது வந்து சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி திதி.
ம் ம்
இந்த வளர்பிறை சதுர்த்தி திதிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ரிஷப வீடும், சுக்கிரனுடைய ஒரு வீடான ரிஷப வீடும், கும்ப வீடு சனி பகவானுடைய வீடும் தீசூன்யம் அடையும்.
ம்
இந்த ரெண்டு வீடும் வந்து தீசூன்யம் அடையும்.
ம்
இந்த வீடு யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷப வீடு. இந்த வீட்டு ஓனர் வந்து சுக்கிரன்.
ரிஷப வீடு சுக்கிரன். ஆமா. ம்
அப்ப ஜோதிடத்துல நம்ம அதை எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திதிசூன்ய அதிபதி, அதாவது திதிசூன்ய தோஷத்தை வந்து வாங்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ஆமா.
இந்த சுக்கிர தசை திதிசூன்ய தோஷத்தை வாங்கி நடத்துவதால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பா வந்து திருமண வாழ்க்கையில வந்து பாதிப்பு, வாகனங்களால் பாதிப்பு, உங்களுடைய சுகபோகங்கள் வந்து பாதிக்கப்படும். அது இல்லாமல் பொருளாதார நெருக்கடி என்பது உருவாகும். சரிங்களா? பொருளாதார நெருக்கடி என்பது உருவாகும்.
இதெல்லாம் என்ன அவர் போட்டிருந்தாரு,
ஆமா, போட்டிருக்காரு அப்படிங்களா?
ம் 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 ஆமா.
போட்டு அதுதான் வந்து உருவாகும்.
ம்
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த இடத்துல சுக்கிரன் பூரத்துல இருக்காரு இல்லையா, கோச்சார கேது வந்து நீங்க இங்க இருக்கார், கோச்சார கேது வந்து இணைஞ்சிருக்காரு.
ம்
ஒரு 8 மாதங்கள் வந்து அங்க இருக்காப்புல.
ம்
இது வந்து மேலே என்ன பண்ணணும்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில கடுமையான பாதிப்புகளை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும்னா பரிகாரம் நிச்சயம் பண்ணியே தீரணும். ஓகேங்களா? இந்த பரிகாரம் பண்ணும்போது அம்மா போலாமா அப்பா போலாமா அப்படின்லாம் தயவுசெய்து வந்து கேட்டுறாதீங்க. என் பையனுக்காக நான் போலாமா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. இது வந்து உங்களுடைய
என்ன அவரு ரெண்டாவது முதல் திருமணமே ப்ராப்ளம் ஆகி ரெண்டாவது திருமணம் கூட கேட்டிருக்காரு.
அதான் திருமண வாழ்க்கை பாதிப்புன்னு நம்ம சொல்லிட்டோம்.
ஆமா.
அது வந்து கன்ஃபர்மேஷன் நமக்கு கமெண்ட்ஸ்ல பாருங்க.
ம்
நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும் சொல்றோம். அவர் கமெண்ட்ஸ்ல வந்து ஆமாங்க எனக்கு வந்து இது ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாரா, பார்த்துட்டு இருக்காரு.
பார்த்துட்டு இருக்காருன்னு
ம் ம்
ரைட் ரைட். அப்ப வந்து என்ன நடக்குது,
பிரதீப் நீங்க சொல்லுங்க பிரதீப்.
ஆ
அப்படின்னா இரண்டாவது திருமண வாய்ப்பில் வந்து கடுமையான தடைகளை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கோம்.
ம்
இந்த கேது வந்து ஜாயிண்ட் ஆனது. சுக்கிரன் ஆல்ரெடி வந்து தீசூன்ய தோஷம் வாங்கி அவரு வந்து பாதிப்பை வந்து தராரு.
ம்
அப்போ அதுக்கு ஒரு நல்ல கோவிலை கொடுத்துருங்கம்மா.
ஆமா, சுக்கிரன் வந்து பூரத்துல.
பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் ஏதாவது ஒன்று கொடுங்க.
ஆ சரி சரி. ம். இப்போ பூரம் நட்சத்திரத்துக்கு நீங்க தலைச்சங்காடு சங்கராணியேஸ்வரர் அப்படிங்கிற கோயிலுக்கு வந்து நீங்க.
நான் எழுதி போட்டுடலாம்.
ஆமாம் சார்.
எழுதி போட்டால் அவங்களுக்கு வந்து இங்கே எழுதுங்க தலைச்சங்காடு.
ஓகே சார். ஆ
ஐயா உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் வந்து தலைச்சங்காடு சங்கராச்சாரியர் சங்கராணியேஸ்வரர்.
சங்கராணியேஸ்வரர். ஆ
ஓகே, சங்கராணியேஸ்வரர்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள், இந்த மாதிரி கோவில்கள் தரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோவில் தரத்துக்கு 2000 3000 வரைக்கும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து உங்களுக்காக ஐயா வந்து இந்த விஷயங்களை ஒரு இலவச நேரலையில வந்து நமக்காக கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி
அதாவது இந்த ஜோதிடத்துறையில் வந்து ஒரு நியாயமான நேர்மையான தர்மத்தோட ஒரு தொழிலை பண்ணக்கூடிய எண்ணங்கள் உடையவர்கள் வந்து நானாக இருந்தாலும் சரி, நம்ம ரோகிணி வீணா சீனிவாசனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணங்கள் வந்து எங்களுக்கு வந்து உண்டு. ஜோதிடத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து உருவாக்கணும், எல்லாருக்கும் ஒரு தகுதியான நல்ல ஒரு ஜோதிடத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற சிந்தனைகள் வந்து எங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்கு. அதுக்குரிய அமைப்பில் தான் நாங்கள் வந்து பிறந்திருக்கோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா கௌளவகரணத்தில் வந்து பிறந்திருக்காங்க, நானும் கௌளவகரணத்தில் பிறந்தவன் தான். இந்த கௌளவகரணத்தில் பிறந்து அல்லது வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து யோகியாக உபயோகியாக அந்த தன்மையெல்லாம் வந்து, அல்லது வந்து சனி பகவான் உங்கள் ஜாதகம் நல்ல நிலையில் இருந்தால் நீங்கள் வந்து சனி பகவானுடைய காரங்கள்ல தான் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. சனி பகவானுடைய காரங்கள் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா நீதி, நியாயம், தர்மம். ஸோ இதையெல்லாம் வந்து நிலைநாட்டுறது தான் வந்து சனி பகவானுடைய காரத்துவங்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால இன்றைக்கு வந்து யார் யாரெல்லாம் கால் பண்ணுறீங்களோ, சாட் பண்ணுறீங்களோ, சூப்பர் சாட் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். உங்கள் ஜாதகத்துல எதனால இந்த இப்போ வந்து பதில் மட்டும் சொல்லும்போது இது வந்து புரியாது உங்களுக்கு.
ஆமா,
இப்போ பதிலோடு இந்த காரணத்தினால தான் நீங்கள் இந்த மாதிரி சிரமப்படுறீங்க அப்படிங்கும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்லா கனெக்ட் ஆகும். ஸோ வந்து மறக்காம அந்த கோயில் சொல்லியிருப்போம்.
இது வந்து எந்த ப்ரோக்ராம்லயுமே யாரும் சொல்லாத விஷயம்.
சொல்ல மாட்டேன்.
ஃபர்ஸ்டா நாங்க சொல்றோம். வந்து யாரும் சொல்றதில்ல, பலன் சொல்றாங்க எல்லாரும். ஆனா எதனால அப்படின்ட்டு நாங்க போட்டு காமிக்கிறோம். இது வந்து ஆய்வெடுத்து டீட்டெயிலா சொல்றாங்க.
ஒரு ஆய்வா எடுத்து நீங்க டீட்டெயிலா சொல்றீங்க. ஏதோ ஒரு கோயில் கொடுத்துட்டு அதுக்கே 2000 3000 சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா, இதுல வந்து செலவில்லா பரிகாரம் இதெல்லாம் ஒண்ணு
கேட்டிருக்காங்க.
இந்த தலைச்சங்காடு சங்கராண்யேஸ்வரர் இவருக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒண்ணு தைத்துளை கரணம் இருக்கும்போது அந்த கோயிலுக்கு போங்க.
நம்ம.
அப்படி இல்லை சௌபாகியம் யாகாதம் சாத்திய நாம யோகம் இருக்கும்போது போயிட்டு வாங்க. அதுவும் இல்லை அப்படின்னாக்க வெள்ளிக்கிழமையில போங்க. வெள்ளிக்கிழமையில போறீங்க அப்படின்னா மாலை பொழுதுல போங்க. ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேல, கரெக்டாக ஒரு 5:30 மணிக்கு மேல அப்படியே வந்து இருட்டாகும். அந்த நேரத்துல போய் வழிபாடு பண்ணீங்கன்னா சூப்பரான ஒரு பரிகார தோஷ நிவர்த்தி கிடைக்கும். கண்டிப்பா உங்களுக்கு வந்து அடுத்த திருமணம் வந்து காத்துட்டு இருக்கு. நீங்க கால் பண்ணி சொல்லுவீங்க, ஐயா நீங்க சொன்னீங்க, நாங்க வந்து போயிட்டு வந்தோம், இந்த மாதிரி எனக்கு வந்து மறு திருமண வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பொருத்தம் பார்க்கும்போது எப்படி பார்க்கணும் அப்படிங்கறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம பீனா ரோகிணி பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து அதை வந்து சொல்லுவாங்க. சொல்லுப்பா.
ஓகே சார், பொருத்தம் பார்க்கும்போது நம்ம திருமண பொருத்தம் நம்ம பாரம்பரிய முறைப்படி எப்படி பார்ப்போம்னா 10 பொருத்தம் பார்த்து பண்ணுவோம்.
ம்.
தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், லக்ன பொருத்தம், சஷ்டாஷ்டகம், யோனி பொருத்தம், அப்படி நிறைய ஒரு 10 பொருத்தங்கள் இருக்கு. இப்ப நம்ம சாஃப்ட்வேர்ல கூட வந்து அது வந்துருது. இப்ப நிறைய எல்லாமே சாஃப்ட்வேர்ல வந்து அது கொடுக்குறாங்க. ஸோ அதுல பார்த்து பண்ற பொருத்தம் வந்து உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்குதா? இப்போ அப்படி பார்த்து நீங்க பொருத்தம்னா 7க்கு 8, 10க்கு 7 பொருத்தம் இருக்கு, 8 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தமே இருக்குது, 9 பொருத்தம் இருக்குது, நாங்க திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னு அந்த திருமண வாழ்க்கை எப்படி நல்லா தானே இருக்கணும். ஏன் வந்து நல்லதா இல்லை? ஏன் எத்தனை பேருக்கு பாதிப்படைகிறாங்க? அப்படி பொருத்தம் பார்த்தும் எத்தனையோ டைவர்ஸ் கேஸ் வருது, எத்தனையோ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் வருது. ஏன் வருது அப்படின்னா அந்த பொருத்தம் வந்து அப்படி பார்த்து பண்ற பொருத்தம் வந்து சரியாக இல்லை. ஓகே,
அதாவது ஜோதிடத்தில் வந்து பல முறைகள் வந்து இருக்கு, சரிங்களா?
ஆமா
இந்த 10 பொருத்தத்தை தயவுசெய்து எல்லாரும் வந்து விட்டுடுங்க.
ஆமா
ஏன் இப்படி அதை பார்த்து பார்த்து வந்து உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து கெடுத்துக்கிறீங்க?
ஆமா
நமக்கு வந்து பார்க்கவே முடியல, அவ்வளோ கொடுமையான விஷயங்கள் தான் வந்து காதுக்கு வருது. எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 5 ஜாதகம் 6 ஜாதகம் திருமண வாழ்க்கையில் வந்து குழப்பம், டைவர்ஸு, சண்டையாகவே இருக்குது, பணப்பற்றாக்குறை, குழந்தை இல்லை, டெஸ்ட் பேபிக்கு போகலாமா, நான் வந்து தூக்கு போட்டு சாவலான்னு இருக்கிறேன், எவ்வளோ கொடுமைகள். இந்த 10 பொருத்தெல்லாம் தயவுசெய்து வந்து பார்க்காதீங்க இதுக்கு மேலே. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள். இந்த மாதிரி வந்து ஜாதகத்துல பலன்கள் எடுத்து எதுக்கும் அவருக்கும் வந்து பொருந்துதா அப்படின்னு பார்த்து நீங்க வந்து இணைங்க. அது வரை நம்ம எத்தனை பேரை சேர்த்து வச்சிருக்கோம்.
எத்தனை பேர் இப்போ வந்து நம்ம நம்ம எத்தனை பேர் சேர்த்ததோ ஒரு கம்ப்ளைண்ட் வரல.
இதுவரை ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கா? ஆமா
நம்ம கிட்ட பொருத்தம் பார்த்தவங்களுக்கு இதுவரை எந்த பிரச்சனையும் வரல.
ஆமா
அவங்க குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லவங்களுக்கும் வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு அவங்களோட டெஸ்டிமோனியல் வந்து நம்ம கொடுக்கறது கூட ரெடியா இருக்கிறோம்.
ஆமா.
அவங்க வந்து ஆமா ஆமா
இப்போ நம்ம வந்து நீங்க இதை பத்தி டீப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திருமண பொருத்த வகுப்பு என்பது உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து நடந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஒரு
இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க தேதி வந்து 27ஆம் தேதி, 27/10, அல்ல 27/9, 27/9/2025 இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண பொருத்த வகுப்பு வந்து நடக்குது.
இப்போ வந்து ஆமா சார். ஆமா 20. ஆமா.
அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க யாருக்கு வந்து காதல் திருமணம், யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறவில் வந்து திருமணம், யாருக்கு வந்து வெளியில வந்து திருமணம், யாருக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை வந்து அமையும், அதே போல திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா இல்லையா, குழந்தை யோகமான குழந்தை என்பது இருக்கா இல்லையா, அதே போல நல்லா சம்பாதிச்சு வீடு வாகனங்கள்ல வாங்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கா இல்லையா, யாருக்கு மறு திருமண வாய்ப்பு என்பது உண்டு, யாருக்கு வந்து டைவர்ஸ் நடக்கும், இப்படி வந்து என்னன்னா அவன் சுமங்கலி யோகம் உண்டா.
ம். ஆமா.
திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆகி 2-3 மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா கணவர் வந்து இறந்துருவார். அப்போ சுமங்கலி யோகம் இல்லை, அதில் ஆயுள் பலம் என்பது இல்லை. அப்போ சுமங்கலி யோகம் என்பது இருக்கா? அது மட்டும் கிடையாது, திருமணத்தை அக்கு வேற ஆணி வேற பிரித்து நம்ம என்ன பண்ண போறோம், அதாவது என்ன மிகப்பெரிய ஒரு வகுப்பாக வந்து 10 வகுப்புல வந்து நம்ம வந்து பாத்திர போறோம். அதனுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்திர போறோம். அது மட்டும் கிடையாது, ஒரு தசாபுத்தி பலன்கள் வந்து எப்படி எடுக்கணும், கோச்சார பலன்கள் வந்து எப்படி எடுக்கணும், ஒரு பரிகாரம் வந்து எப்படி எடுக்கணும்.
ம்.
பரிகாரம்னாக்க இந்த செலவே இல்லாமல் பரிகாரம் பண்ணணும், அதுல சக்சஸ் பண்ணி காட்டணும், அதுதான் வந்து பரிகாரம். அதே போல பரிகாரத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர்லாம் வந்து டிராவல்லாம் பண்ணக்கூடாது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு சக்தி வாய்ந்த கோவிலை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து கொடுத்து எல்லா வகையிலுமே வந்து அவங்களை வந்து சேவ் பண்ணி பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து முடிந்த அளவு அந்த 10 நாள் வகுப்புல வந்து கலந்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்க ஜோசியரா இருக்கணுன்ற அவசியம்லாம் வந்து கிடையாதுங்க. நீங்க வந்து என்னன்னா உங்க வீட்டில் யாருக்கா கல்யாணம் ஆகலையா, இல்லை வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்களா, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்களா, குழந்தை இல்லையா, திருமணம் ஆகல, திருமணத்துல ஏதாவது நடந்து சண்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, டைவர்ஸ் வரையும் போயிருச்சா, ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1200 ரூபாய், கம்மி ரேட்டு.
ஜஸ்ட் 1200 ரூபாய் தான். ம்.
ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கே இன்னைக்கு வந்து 5000 ரூபாய் கன்சல்டிங் ஃபீஸ் போடுறாங்க. 1200 ரூபாயில நீங்க வந்து 10 நாள் வகுப்பு வந்து தெளிவா வந்து உங்களுடைய எல்லா விஷயங்களையும் திருமணம் சார்ந்த அத்தனை விஷயங்களையுமே நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால வந்து ஆமாம் ஜி, அந்த லிங்க்கு கூட அப்படியே போட்டுருங்க, குரூப்னுடைய லிங்க்கு.
இந்த சார்ஜ்ல வந்து உங்களுக்கு எங்கேயுமே இந்த வகுப்பு கிடைக்காது சார். லிங்க் வந்தது.
நீங்க வந்து முடிஞ்ச அளவு வந்து அந்த வகுப்புல வந்து கலந்துக்கோங்க, சரிங்களா?
ஆ.
ரைட், ஓகே. இப்போ அடுத்தது பார்க்கலாமா?
பார்க்கலாம் ஜி. அதுக்கு முன்னாடி பரத்னு ஒருத்தர் சூப்பர் சாட் போட்டிருக்கீங்க.
ஹலோ
உங்க கேள்வி போடவே இல்லை சார். வெறும் பாண்டிச்சேரியில இருந்து போட்டிருக்கீங்க, வெறும் டேட்டா பத்து டைம் பத்து கொடுத்துருக்கீங்க, கேள்வி போடல. சூப்பர் சாட் போடுறவங்க தயவு செய்து உங்க கேள்வியும் சேர்த்து போடுங்க. கேள்வி தனியாகவும் சூப்பர் சாட் தனியாக போடுங்க.
ஹலோ
யார் ஜி கால் அடங்கு.
லைன்லேயே இருக்காங்களா? ஹலோ சொல்லுங்க.
ஹலோ சார் வணக்கம் சார். நான் என் பேர் காமராஜ் சார்.
சொல்லுங்க காமராஜ் ஐயா.
நான் பிறந்தது வந்து 5/8/1964.